வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. புதுச்சேரியில் டிசம்பர் 9ஆம் தேதி Vijay பங்கேற்கும் தவெக பொதுக்கூட்டத்திற்கு புதுச்சேரி காவல்துறை நிபந்தனை விதித்துள்ளது. QR code முறையில் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க தவெக தொண்டர்களுக்கு புதுச்சேரி காவல்துறை அனுமதி அளித்துள்ளது. 5000 பேரை 10 கேபின்களாக பிரித்து ஒரு கேபினுக்குள் 500 பேர் வீதம் அமர்த்த வேண்டும் என்று புதுச்சேரி காவல்துறை தெரிவித்துள்ளது. ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் நிறுத்தப்பட வேண்டும் என்று புதுச்சேரி காவல்துறை தெரிவித்துள்ளது. குடிநீர், கழிப்பறை வசதி உள்ளிட்டவற்றை முறையாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று புதுச்சேரி காவல்துறை நிபந்தனை விதித்துள்ளது. Vijay பொதுக்கூட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியில் டிசம்பர் 9ஆம் தேதி Vijay பங்கேற்கும் தவெக பொதுக்கூட்டத்திற்கு புதுச்சேரி காவல்துறை நிபந்தனைகளை விதித்துள்ளது. QR code முறையில் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க தவெக தொண்டர்களுக்கு புதுச்சேரி காவல்துறை அனுமதி அளித்துள்ளது. 5000 பேரை 10 கேபின்களாக பிரித்து ஒரு கேபினுக்குள் 500 பேர் வீதம் அமர்த்த வேண்டும் என்று புதுச்சேரி காவல்துறை தெரிவித்துள்ளது. ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் நிறுத்தப்பட வேண்டும் என்று புதுச்சேரி காவல்துறை தெரிவித்துள்ளது. குடிநீர், கழிப்பறை வசதி உள்ளிட்டவற்றை முறையாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று புதுச்சேரி காவல்துறை நிபந்தனை விதித்துள்ளது. Vijay பொதுக்கூட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர்.